உணவு பிரியர் அனைவரையும் டியூட்டி கேம்ப் சமையலுக்கு வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்ம சூப்பரான மட்டன் பிரியாணி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் இன்றைக்கி ரெண்டு கிலோ பிரியாணி தான் பண்ண போகிறேன். அதுக்கு ரெண்டு கிலோ மட்டனை நல்லா க்ளீன் பண்ணி குக்கரில் ஆட் பண்ணிக்கோங்க. அது கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் இல்லைனா மூணு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது ஆட் பண்ணிக்கோங்க. கறிக்கு தேவையான அளவு உப்பு, மூணுலேருந்து நாலு டீஸ்பூன் வத்தத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு நூறு எம்எல் கிட்ட தயிர் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி குக்கரை மூடிட்டு விசில் வச்சு எடுத்துக்கோங்க. கறி நல்லா சாஃப்டாக வெந்துடணும். இப்போ பிரியாணி செய்ய ஆரம்பிச்சிடலாம். சட்டியில் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. ரெண்டு கிலோவுக்கு நானூறு எம்எல் எண்ணெய் ஊற்றணும். நீங்கள் வந்து அதை வந்து ஸ்ப்ளிட் பண்ணிக்கோங்க. இரநூறு எம்எல் எண்ணெய், இரநூறு எம்எல் நெய் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா ஹோல் ஸ்பைசஸ் எல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். பட்டை, ஏலக்காய், கிராம்பு, அன்னாச்சி பூ, அதுக்கப்புறமா கல்பாசி எல்லாம் நான் ஆட் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை ஆட் பண்ணிடலாம். ஒரு கிலோவுக்கு அறநூறு கிராம் வெங்காயம் தேவை. இப்போ ரெண்டு கிலோனால ஆயிரத்தி இரநூறு கிராம் வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கூடுதலாகவே ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் எவ்வளோத்துக்கு ஆட் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கணும். வெங்காயம் எந்த அளவுக்கு வதங்குதோ அந்த அளவுக்கு பிரியாணி டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி நம்ம வந்து தம் பிரியாணி செய்ய போகிறதில்ல, வடி பிரியாணி தான் செய்ய போகிறோம். ஆல்ரெடி தம் பிரியாணி எப்படி போடணும், எப்படி செய்யணும்னு சொல்லிட்டு நான் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன், அதை போய் பாருங்கள். வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு வந்ததுக்கப்புறமா பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு கிலோக்கு ஆறு பச்சை மிளகாய், ரெண்டு கிலோக்கு பன்னெண்டு பச்சை மிளகாய் கிட்ட ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் வந்து நல்லா வதங்க ஆரம்பிச்சிட்டு, ஆனால் இன்னும் நல்லா நம்மளுக்கு வதங்கி வரணும். நல்லா இந்த அளவுக்கு வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு விழுதை ஆட் பண்ணிக்கோங்க. ரெண்டு கிலோ பிரியாணி நம்ம பண்ணுறனால இரநூறு கிராம் இஞ்சி, இரநூறு கிராம் பூண்டை வந்து பேஸ்ட்டாக அரைச்சி நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஏற்கனவே நம்ம கறியில் வந்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுதை ஆட் பண்ணியிருக்கோம். அதுவும் போக மிச்சம் இருக்கிற எல்லா இஞ்சி பூண்டையும் நம்ம இந்த வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா ஆட் பண்ணிடலாம். இப்போது இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை நல்லா போகணும். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போனதுக்கப்புறமா க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற மல்லி இலை புதினா ஆட் பண்ணிக்கோங்க. ரெண்டு கட்டு மல்லி, ஒரு கட்டு புதினா ஆட் பண்ணிக்கோங்க ரெண்டு கிலோ பிரியாணிக்கு.
இந்த இஞ்சி பூண்டோட மல்லி இலை புதினா வதங்கும் போது டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும், ஃப்ளேவரும் ரொம்பவே நல்லா இருக்கும். இஞ்சி பூண்டோட அந்த மல்லி இலை புதினா நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு கிலோக்கு நானூறு கிராம் தக்காளி, ரெண்டு கிலோ பிரியாணிக்கு எட்நூறு கிராம் தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ தக்காளி ஆட் பண்ண உடனே நம்ம வத்தத்தூள் ஆட் பண்ணிடலாம். நான் டீஸ்பூன் தான் எடுத்துக்கிட்டேன், அதில் மூணு நாலு டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. ஏற்கனவே நம்ம கறியில் ஆட் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறமா தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா வதக்கலாம். தக்காளி எந்த அளவுக்கு வதங்குதோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், நம்மளுக்கு பிரியாணி வந்து கலர்ஃபுல்லாகவும் கிடைக்கும். ஸோ தக்காளியை நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. பழுத்த தக்காளியாக இருந்துச்சுன்னா சீக்கிரம் வதங்கிரும். மூடி போட்டு நல்லா தக்காளியை வதங்க விடுங்க. அப்பப்போ திறந்து திறந்து கிளறி விட்டுட்டே இருங்க, ஏன்னா அடி பிடிச்சிச்சின்னா டேஸ்ட்டே மாறிடும். அரைவாசி வதங்கிட்டு தக்காளி இன்னும் பாதி வதங்கணும். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம குக்கரில் வேக வச்ச மட்டன் வந்து நல்லாவே வெந்துருச்சு. செக் பண்ணி பார்த்துக்கோங்க, வேகலைன்னா திரும்ப வேக வச்சு எடுத்துக்கோங்க. தக்காளியும் நல்லா மசிஞ்சதுக்கப்புறமா வேக வச்சுருக்கிற கறியை தண்ணியோடு ஆட் பண்ணிடுங்க. தக்காளி நல்லா கம்ப்ளீட்டாக வதங்கினதுக்கப்புறமா கறியை நீங்கள் ஆட் பண்ணிடலாம். கொஞ்ச நேரம் இந்த கிரேவியோட கறி வதங்கும் போது தான் கிரேவியோட எசன்ஸ் கறிக்கும் போகும், கறியோட எசன்ஸ் வந்து கிரேவிலையும் இறங்கும். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கோங்க. எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா தயிர் ஆட் பண்ணலாம். ஒரு கிலோக்கு இரநூறு எம்எல் தயிர் ஆட் பண்ணணும். இப்போ நம்ம ரெண்டு கிலோ செய்கிறனால நானூறு எம்எல் தயிர் ஆட் பண்ண போகிறோம். ஏற்கனவே கறி வேக வைக்கும் போது நூறு எம்எல் ஆட் பண்ணிட்டோம். இப்போ மிச்சம் இருக்கிற முந்நூறு எம்எல் ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு திரும்ப எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கோங்க. நான் எப்போவுமே பாஸ்மதி ரைஸை நல்லா கொதிக்கிற வெந்நீரில் தான் ஊற போடுவேன். அரை மணி நேரம் ஊற போடுவேன் வெந்நீரில். அப்போனா தான் அந்த கஞ்சியோட வாடை, அந்த அரிசியோட வாடை எல்லாமே போகிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகும். இப்போ பார்த்திங்கன்னா எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ இதில் கடைசியாக நூறு எம்எல் பால் ஆட் பண்ணுங்கள். பால் ஆட் பண்ணும் போது ரைஸ் ரொம்பவே சாஃப்டாகவும் இருக்கும், டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பால் ஆட் பண்ணிவிட்டு சிம்மிலே இதை வச்சுக்கோங்க. அந்த கேப்பில் நம்ம வந்து அரிசியை வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். அரை மணி நேரம் வெந்நீரில் அரிசி ஊறிட்டுருக்கு.
இப்போ இன்னொன்று ஒரு சட்டியில் தண்ணி ஊற்றி தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறமா உப்பு ஆட் பண்ணிக்கோங்க, கல் உப்பு. அதுக்கப்புறமா நல்லா ஊறி இருக்கிற பாஸ்மதி ரைஸை இப்போ ஆட் பண்ணிடலாம். நல்லா ஹை ஃப்ளேமில் வேக வச்சு எடுத்துக்கோங்க. பத்து நிமிஷத்துலேயே வெந்துடும் பாஸ்மதி ரைஸ். ஏற்கனவே நம்ம வந்து வெந்நீரில் ஊற போட்டிருக்கோம் அரை மணி நேரம். பத்து நிமிஷத்துலேயே வெந்துடும். உங்களுக்கு தெரியும் நல்லாவே ஒவ்வொரு ஸ்டேஜ்லேயும் அரிசி ஒவ்வொரு மாதிரி வேகும். முதல்ல ஒரு ஒரு அரிசியாக வரும், அதுக்கப்புறமா கொஞ்சம் அரிசி எல்லாம் மேலே வெந்து வரும். அதுக்கப்புறமா எல்லாமே ஒன்று சேர்ந்து மேலே அப்படி வெந்து வரும்போது நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், கரெக்டாக நைன்ட்டி பர்சன்டேஜ் வெந்திருக்கும் போது நல்லா தண்ணி இல்லாமல் ரைஸை வடிச்சிட்டு நம்ம கிரேவியோடு ஆட் பண்ணிடலாம். ரைஸ் ஆட் பண்ணதுக்கப்புறமா ஜென்டிலாக மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணலைன்னா கூட பரவாயில்ல, அப்படியே நீங்கள் தம் போட்டுடலாம். நான் எப்போவுமே தம் போடுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விடுவேன். இப்போ தம் போடுறதுக்கு முன்னாடி நெய் ஆட் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா நீங்கள் தம்மை ஓப்பன் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணும் போது நெய் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணுங்கள், அப்போ தான் நல்லா உதிரியாக கிடைக்கும். இப்போ வந்து நெய் ஆட் பண்ணியாச்சு. ஒரு மூடி போட்டு மூடிட்டு நல்லா சுட சுட கங்கு இருந்தது, அந்த கங்கு அப்படியே மேலே பரத்தி போட்டாச்சு. சரியாக இருபது நிமிஷம் இல்லைன்னா அரை மணி நேரத்தில் நீங்கள் ஓப்பன் பண்ணிங்கன்னா ரைஸ் நல்லா பூவாக வெந்திருக்கும், அப்படி உதிரி உதிரியாக இருக்கும். கண்டிப்பாக அந்த மெத்தடில் பிரியாணி செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் டியூட்டி கேம் சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.